get in may I get in sir get in may I get in sir get in me captain pyara la papu sir जिसी का school मारी था oh okay लेकिन हमें पागल पढ़ा lesson ratio नाह ते class last चली ना है ना एना। உனக்கு தெரியுமா நடிக்காத உண்மையா தெரியும் பட்டி அப்ப என்னன்னு எழும்பி சொல்லு சார் எனக்கு தெரியும் சாருக்கு தெரியுமோ சொல்லு பாப்போம் When two substances are mixed together, we call it as a ratio. ஏயா yeah. தானே then, வெரி குட் உட்காரு நான் சொல்லி தந்த மாதிரி சொல்லலனாலும் கரெக்டா தானே சொல்லியிருக்கோம் எப்படில நான் தான் ஃபுல்லா இருந்து கெமிஸ்ட்ரி படிச்சிட்டு இருந்தேனா அப்ப வாட்டர்ஸ் ரேஷியோன்னு இருந்து அந்த क्वेश्चन தான் கஷ்டமா இருந்து படிக்க அதுக்கு அப்புறம் அப்படியே மண்டையில ஏறிட்டு அத தான் இப்ப நான் சொன்னேன் அங்க என்ன பியாச்சு எட்டிய குருவி குரு மண்டை ரொம்ப थैंक यू பனிஷா கெட்டிங் சார் லேட்டு వాట్ ఇస్ ఫ్రాక్షన్ వాట్ ఇస్ ట్యాక్స్ నాలో నాకేటే ఉంటా వాట్ ఇస్ ఫ్రాక్షన్ వాయి ముడి టూ కార్డా ఫ్రాక్షన్ ఇస్ ద సమ్ ఆఫ్ మనియా யூஜின் சார் எ ஃபிராக்ஷன் இஸ் எ பார்ட் ஆஃப் எ ஹோல் சூப்பர் யூஜின் சார் ஏ நீ மட்டும் தான் கரெக்ட்டா ஆன்சர் மத்த சொல்ல முடியாதோ மத்த சொன்னா காப்பி அடிச்சாவளோ ஆ பப்பு ஷாக்ட் யூஜின் ராக்ட் சார் ஆ பசுங்களா எல்லாரும் அப்படியே இருங்க நான் ஃபயர் இன்ஜினுக்கு கால் பண்றேன் இங்க தள்ளி வாங்க இங்க நெருப்பு கம்மியா இருக்கு அழாதீங்க நான் இப்ப ஃபயர் இன்ஜினுக்கு கால் பண்ணிட்டே இருக்கேன் ஹலோ ஃபயர் இன்ஜின் இல்லையா அவங்க வேற இடத்துல இருக்காங்களா இங்க வர லேட் ஆமா ரெண்டு மணிக்கூறாத ஆகுமா நம்ம தான் எப்படியாவது தப்பிச்சு போனோம் சார் எனக்கு ஒரு ஐடியா இருக்கு என்ன ஐடியா பெனிஷியா சார் அங்க இருக்கு

வாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம் கேக்குறோம் புக் எடு இன்கி எப்படியோ வேலு பணம் சாச்சு இன்னும் கொஞ்ச நேரத்துல புக் போயிரும் பாசங்கள எல்லாரும் கை வச்சுங்க மூக்கை மூடிட்டு கொஞ்சமாவது மூச்சு விடுற ட்ரை பண்ணுங்க. பஹாயே மூச்சு விட்டு எடுத்துடாதீங்க அப்படியே எல்லாரும் கண்ணை மூடுங்க. சார் இந்த கண்ணை மூடிக்கமா. என்னம்மா பண்ற நீ? கண்ணை மூடிட்டு மூக்கல கைய வச்சு கார்பன் டை ஆக்சைடு எடுத்து எடுத்து மூச்சு விடுங்க மம்மி. கொஞ்ச நேரத்துக்கு தான். அதான் பஹாயே

வணக்கம் குப்பசாமி ஐயா சரி சரி பிள்ளைலா சிரிச்சது போதும் வாங்க வா ஆ நான் கடைசி வரேன் சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம் மின்னல் பொங்குதே